Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதியில் ஈகோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Eco மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் வரும் இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும் இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் முப்பத்தெட்டு பிடி எழுபத்தெட்டு தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் வரும் இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங்காக இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும் இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.